அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை சஷ்டி பல கோடி நன்மை தரும் மகா மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மனம் உருகி 6 முறை சொல்லுங்கள் போதும், முருகப்பெருமானே நேரில் வந்து உங்கள் கஷ்டங்களை தீர்த்து வைப்பார். அப்படி என்ன மந்திரம், எத்தனை முறை சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முருகப்பெருமானினுடைய பெருமைகளையும் அருமைகளையும் பேசுவதற்கு இந்த ஒரு பதிவு பத்தாது. அவ்வளவு அற்புதங்களை முருகப்பெருமான் நம்மளுக்கு நிகழ்த்தி இருக்கிறார். முருகப்பெருமானை வழிபட்டால் அது எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். அதிலேயும் குறிப்பாக இன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதியே சஷ்டியோடு நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு பிறக்கிறது. இன்றைய தினம் நம்மளுக்கு சஷ்டி அப்படிங்கிறதுனால நாம முருகப்பெருமானின் ஒரு மூல மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு மந்திரமே உங்களுக்கு பல கோடி மந்திரத்திற்கு சமமாகும். இந்த ஒரு மந்திரத்தை மனமுருகி முருகப்பெருமானை நினைத்து நீங்க 6 முறை சொன்னால் போதுங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாயினும் அது கரைந்து காணாமல் போய்விடும் தாங்க நான் சொல்லுவேன். அவ்வளவு அற்புதமானது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வெறும் அவமானங்கள் மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. எங்க போனாலும் கல்லுல முட்டின மாதிரி திரும்பி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காரியம் எடுத்தா அது நடத்த முடியாது. இல்லை ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு பல சிக்கல்கள் வரும். இல்லை குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கலான்னா குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து நீங்கள் பிரச்சனைகளை மட்டும்தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமும் முருகப்பெருமான் தான். கண்டிப்பாக நீங்கள் சஷ்டி அன்றும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லையா உங்களுக்கு கார்த்திகை, இது மாதிரி நம்மளுக்கு மாதந்தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு சிறப்பு தினங்களும் திதிகளும் இருக்கிறது. இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே போதுங்க. அவருடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட்டாலே நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்துமே காணாமல் போய்விடும். அவ்வளவு ஒரு சக்தி மிக்க தெய்வம்தான் இந்த முருகப்பெருமான். என்னுடைய வாழ்க்கையிலேயே நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார் இந்த முருகப்பெருமான். ஏற்கனவே திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வந்ததின் ஒரு குட்டி ஸ்டோரியோட ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் லிங்க் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பதிவில் முருகப்பெருமானின் மூல மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது. இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை முருகப்பெருமானை மனதார நினச்சிட்டு மனம் உருகி 6 முறை சொன்னால் போதுங்க, நிஜமாகவே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். தொடர்ந்து நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்க குடும்ப பிரச்சனைகள், அது எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், வெளியில இருக்கலாம், வேலை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான். சரி, இப்ப இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. இந்த மந்திரத்தை நீங்க ஒரு 6 முறை சொல்ல வேண்டும். ஸ்கிரீன்ஷாட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க ஒர்க்ல இருக்கிறீங்க, என்னால் சொல்ல முடியுமா, இல்லை நாங்கள் வீட்டில் இல்லையே, இந்த மாதிரி நீங்க கஷ்டப்பட தேவையே இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸாக உங்களுக்கு டைம் கிடைச்சா கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். இன்றைய நாள் நீங்கள் முழுவதுமே டைம் இருக்குதுங்க. நேத்திக்கிலிருந்தே நம்மளுக்கு ஆரம்பிச்சிருச்சு இந்த சஷ்டி திதி. ஆனால் இன்றைக்கும் இருக்கிறது. அதனால விடியும் பொழுது என்ன திதியில் ஆரம்பிக்கிறதோ அது நாள் முழுவதும் தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் இன்னைக்கும் இந்த மந்திரத்தை வந்து சொல்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த முருகப்பெருமானின் மூல மந்திரத்தை வந்து குறைந்தது 6 முறை சொல்ல வேண்டும். ஆனால் அதிகபட்சம் உங்களுடைய விருப்பம், 108 முறை கூட நீங்க தாராளமாக சொல்லலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 6 மணிக்கு நீங்க குபேர பூஜை, இன்றைய தினம் வியாழக்கிழமை பிப்ரவரி 1 இன்னைக்கு நம்மளுக்கு வியாழக்கிழமை குபேர நாளோடு நம்மளுக்கு பிறக்கிறது. நீங்க குபேர பூஜை செஞ்சாலும் இந்த முருகப்பெருமானுக்கு வந்து வெற்றிலை தீபம் இல்லைன்னா ஷட்கோண தீபம் அப்படி ஏற்றி வச்சுக்கோங்க. இது இரண்டுமே ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் ஒன்று முருகப்பெருமானுக்காக ஏற்றி வச்சுக்கோங்க. மாலை நீங்கள் வழிபாடுகள் செய்யும் போது இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே நாம் வந்து குபேர பூஜைகள் செய்தாலும் சரி, மகாலட்சுமி பூஜை செய்தாலும் சரி, முருகப்பெருமானை வழிபட்டாலும் சரி, அன்றைய நாளில் விசேஷமான திதிகளோ நாட்களோ வந்தால் அந்தந்த தெய்வத்திற்கு தனியாக நீங்கள் வந்துட்டு பூஜைகள் செய்யலைன்னா கூட இது மாதிரி தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபாடுகள் செய்யும்போது நம்ம வந்து முருகப்பெருமானினுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு சேர்ந்தே கிடைக்கும். இன்று பிப்ரவரி முதல் நாள் சஷ்டி, தேய்பிறை சஷ்டி வேற நம்மளுக்கு வருகிறது. வியாழக்கிழமையோடு இருக்கிறதுனால குபேரர் வழிபாடும் சிறந்தது. இவ்வளவு ஏகப்பட்ட நன்மைகளை கொண்டு நம்மளுக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்குது. அதனால இன்றைய நாள் நீங்க மாலை 6 மணிக்கு பூஜைகள் செய்யும் போது இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அந்த டைம்ல நீங்க சொன்னா போதும். ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி ஒரு 6 முறை சொல்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகிட போகுது. முருகப்பெருமான மனதார நினைச்சிட்டு உங்க கஷ்டங்கள் அனைத்து முருகன்ட்ட ஒப்படைச்சிருங்க. அவர் பார்த்துப்பார். அவர் மிஞ்சி எதுவுமே இந்த லோகத்துல நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க அவர்கிட்ட விட்டுடுங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நீ தான் தீர்த்து வைக்கணும், உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே இல்லைன்னு அவரை சரணாகதி அடைஞ்சு அவர்கிட்ட விட்டுடுங்க. அந்த பிரச்சனையை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவரு அதை எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதகம் இல்லாமல் அதை தீர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். ரொம்ப நம்பிக்கையோடு நீங்க இந்த வழிபாடுகளை செய்யுங்க. அதே மாதிரி இந்த மந்திரத்தையும் மறக்காமல் நீங்க சொல்லுங்க. முருகப்பெருமானின் மூல மந்திரமான மகா மந்திரத்தை நாம சொல்லும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதோடு நம்மளுக்கு செல்வ நிலைகள் உயரும், நல்ல வேலை கிடைக்கும், வருமானம் 2 மடங்காகும். ஏற்கனவே நம்ம தொழிலில் முன்னேற்றம் அடையணும்னாலே முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி நாம தொடர்ந்து இன்னைக்கு மட்டும்தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க தினமும் பூஜை அறையில விளக்கேற்றி நீங்க வழிபாடு செய்வீங்க அப்படின்னா தினமும் கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். ரொம்ப நல்லது. ஒரு 6 முறை சொல்லுங்க. அன்றைய நாள் பாருங்க, உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு நன்மை நிறைந்த நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இதை ஒரு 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 வாரம் நீங்க தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்க. அதற்கப்புறம் நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க, நிறைய மாற்றங்கள் எங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.